அனைவருக்கும் வணக்கம். நான் இளங்கோ. நம்ம இப்போது தருமபுரி மாவட்டம் தொப்பூர் கணவாய் மலைப்பகுதியில் தாங்க இருக்கிறோம். இந்த தொப்பூர் அப்படின்னா உடனே நம்ம எல்லாருக்கும் உடனடியாக ஞாபகம் வருவது இங்கே இருக்கிற தொப்பூர் கணவாய் அந்த மலைப்பகுதி தான். இங்கே அடிக்கடி நடக்கக்கூடிய விபத்துகள், அந்த விபத்துகளால் ஏற்படக்கூடிய இழப்புகள், உயிரிழப்புகள், இது எல்லாமே நமக்கு வந்து ஞாபகத்துக்கு வரும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மிக முக்கியமான ஒரு வழித்தடம். அமானுஷ்ய சக்தி இருக்குது அப்படின்லாம் என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனால் எது இருக்குது இல்லை அப்படின்றது நமக்கு தெரியல. இப்பொழுது இந்த தொப்பூர் கணவாய் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உயர்மட்ட மேம்பாலங்கள் அமைக்கும் பணி ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய ஆய்வுப் பணிகள் தற்பொழுது ஆரம்பித்து நடந்து வந்துட்டுருக்குது. அதாவது இந்த சாலையினுடைய இது வந்து பார்த்திங்கன்னா NH 44, அதாவது கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரைக்கும் போகக்கூடிய இந்த சாலை மிக நீண்ட சாலை, இந்தியாவிலேயே மிக நீண்ட சாலை அப்படின்னா இந்த சாலையை வந்து சொல்லலாம். அதுவும் இந்த சாலை கிட்டத்தட்ட ஒரு 650க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கிறதுல அதிகமான தூரம் வந்து இந்த சாலை வந்து பயணிக்குது. மற்ற மாநிலங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான், தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிட்டத்தட்ட 650 கிலோமீட்டருக்கு மேலே இந்த NH 44 வந்து இருக்குது. அந்த NH 44 இருக்கக்கூடிய வழித்தடத்தில் மிக முக்கியமான ஒரு குறிப்பிட்ட இடம் அப்படின்னா இந்த தொப்பூர் கணவாய் நம் பகுதியை வந்து சொல்லலாம். அடிக்கடி அதுக்கப்புறம் மேலே மகாராஷ்டிரா அங்கங்கே எங்கேயோ இருக்குது. ஆனால் நம்ம இந்த சவுத் இந்தியா, அதாவது தமிழ்நாடு அளவுலேயும் சரி சவுத் இந்தியா அளவுலேயும் சரி, இந்த தொப்பூர் கணவாய் பகுதியில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படும். மிக முக்கியமான ஒரு பகுதி, வனப்பகுதி வேறு. அதனால் வந்து இங்கே விபத்துக்கள் தடுப்பதற்காக யூனியன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சார்பில், அதாவது நெடுஞ்சாலைத்துறை சார்பில் இங்கே வந்து ஒரு உயர்மட்ட மேம்பாலங்கள் வந்து அமைச்சிற பணி ஆரம்பித்து நடந்து வந்திருக்கு. அந்த பதிவு ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். தற்பொழுது இந்த பாலம் வரக்கூடிய பகுதிகள் தான் இந்த காட்சியில் நம்ம பார்த்துருங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து அந்த ஆய்வு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது இது வந்து நம்ம தொப்பூர்லேருந்து அதாவது தருமபுரியிலேருந்து வரும் பொழுது இடதுபுறம் இருக்கக்கூடிய பகுதி, இந்த பெட்ரோல் பங்கு இருக்கு இல்லையா, அந்த பெட்ரோல் பங்கெல்லாம் கிட்டத்தட்ட காலி ஆகிடும். அதாவது பாலம் வந்து அதாவது ஏற்கனவே இருக்கிற ரோட்டில் இருந்து இன்னும் கொஞ்சம் வெளியே போய், அதாவது இன்னும் கொஞ்சம் அகலப்படுத்தி சர்வீஸ் ரோடெல்லாம் போட்டு நடுவில் வந்து பாலம், உயர்மட்ட பாலம் அமைக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதற்காக நிலம் கையகப்படுத்தும் பணிகளும் வந்து பார்த்திங்கன்னா நடந்து வந்துட்டுருக்கு. இந்த காட்சிகள் தான் நம்ம பார்க்கணும். இதோ இந்த இடதுபுறம் தெரியுது இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு சின்ன ஆறு ஒன்று போகும். அந்த ஆற்றை ஓட்டி இது எல்லாமே ஆக்கிரமிப்பு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கெல்லாம் பட்டா இருக்கா என்னன்னு தெரியல. அப்புறம் இந்த இடத்துல காலி பண்ணிட்டாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இந்த இடத்துல நிறைய கட்டிடங்கள், கடைகள், ஒரு சிலர் ஆக்கிரமித்து வீடெல்லாம் கட்டி வச்சுட்டு இருந்தாங்க.
தற்பொழுது பாருங்கள், இதெல்லாம் இடிக்கக்கூடிய சூழல். அதாவது இந்த நில கையகப்படுத்துதல் வந்து பணி ஆரம்பித்து நடந்து வந்துட்டுருக்குது. அதாவது தருமபுரியிலேருந்து வரும்பொழுது தொப்பூர் இந்த இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த இடத்துல இடதுபுறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான கட்டிடங்கள் வந்து எடுக்கப்படுது. ஏன்னா வலதுபுறத்தில் பெருசாக அங்கேயும் எடுக்கிறாங்க, இருந்தாலும் இங்கே இடதுபுறம் எடுக்கிற அளவுக்கு வலதுபுறமில் வந்து நிலம் வந்து எடுக்கலை. அதை வந்து அந்த வளைவுலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி நேர் செய்து, அதாவது பாதையை வந்து கொஞ்சம் நேராக கொண்டு போகணுங்கிறதுக்காக அந்த வளைவு சுழிவுக்கு தகுந்த மாதிரி அந்த நிலத்தை வந்து கையகப்படுத்தி அங்கே இருக்கிற அதாவது அங்கே இருக்கிற வீடுகள், கடைகள் மற்றும் வணிக கட்டிடங்கள் எல்லாத்தையும் அகற்றும் பணிகள் வந்து நடந்து வந்துட்டு இருக்குது. அந்த காட்சிகள் தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு, ஒரு சின்ன ஆறு போகும். இந்த ஆற்றுல தண்ணி மழை நல்லா பெஞ்சிச்சு அப்படின்னா தண்ணி வரும். மற்ற நேரங்களில் சாக்கடை தண்ணி தான் ஓடிட்டுருக்கும். இப்போ பாருங்கள், இந்த இடது புறமும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பொக்கலைன் வந்து நோண்டிகிட்டு இருக்குது. இந்த பகுதியும் வந்து பார்த்திங்கன்னா சமன் செய்து இங்கேயும் வந்து அதாவது நடுவில் வந்து பாலம், இரு புறங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுறாங்க. அதாவது சர்வீஸ் ரோடு, இந்த மரம்லாம் கண்டிப்பாக வெட்டப்படும். அதாவது இரு புறங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் ரோடு வந்து அமைக்கும் பணிகள் வந்து ஆரம்பித்து நடந்து வந்துட்டுருக்குது. அதற்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய நிலத்தை வந்து கையகப்படுத்தியிருக்காங்க. ஏற்கனவே 4 வழிச்சாலையிலே எவ்வளோ அகலம் இருக்கும், அது இல்லாமல் சைட்லேயும் இருக்கும். அது இல்லாமல் அதை பாருங்கள், அந்த அந்த இடம் தெரியுது இல்லைங்களா, அந்த இடத்துல காட்டுறோம் பாருங்கள். ஏதோ அந்த மஞ்சளாக நட்டு இருக்காங்க பாருங்கள், அந்த கல் முட்டுக்கல், அந்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சாலையானது வரப்போகுது. கிட்டத்தட்ட இதான் இந்த வீடு இருக்குது பாருங்கள், இந்த இடத்த வரும் இந்த வீடு மொத்தமாகவே போயிடும்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக அகலமான ஒரு பாதையாக, அதாவது மேலே நடுவில் மேம்பாலம் போகுது. இருபுறங்களையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்வீஸ் ரோடுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கீழே போயிட்டு வர்றது, அந்த மாதிரி சர்வீஸ் ரோடு வந்து போடுற பணிகள் வந்து அதுக்காக இந்த நிலங்கள் வந்து கையகப்படுத்துகிறதா சொல்கிறாங்க. இப்போ நம்ம இருக்கிறது இந்த தொப்பூர், அதாவது சேலத்துலேருந்து வரும்போது வலதுபுறம் திரும்பி தொப்பூருக்கு போவோம் இல்லைங்களா, அது இந்த இடம் தான். இந்த பகுதியில் தான் இருக்கிறோம். இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் அந்த மண்ணு கொட்டி நிறைய இருக்காங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து அந்த கரண்ட் கம்பத்தை தாண்டி கொஞ்சம் வரைக்கும் நிலம் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறாங்க. ஏற்கனவே இங்கே இருந்த சிறு சிறு கடைகள் எல்லாத்தையுமே வந்து அந்த இடத்தினுடைய உரிமையாளர்களே வந்து எடுத்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள், அதாவது இருக்கிற ஜன்னல், கதவு, வேறு என்னென்ன பயன்படுமோ அந்த மாதிரி பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு கட்டடத்தெல்லாம் இடித்து போட்டு நல்லா காலி பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல ஒரு வாய்க்கால் ஒன்று போகும். அந்த வாய்க்காலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுறாங்க, அந்த ராட்சத குழாய்கள் பதிச்சு அந்த தண்ணீர் அந்த இடத்துல இருந்து போகிற மாதிரி அந்த குழாய்களும் அந்த இடத்துல பதிச்சிட்ருக்காங்க. ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டுங்க உண்மையாலுமே. இது வந்து பார்த்திங்கன்னா, ஐயோ நான் இங்கே ஒன்று சொல்லி ஆகணும் பாருங்கள். அதான் இந்த வீடு இருக்கு இல்லைங்களா, இந்த தனியாக இந்த பில்டிங், இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கட்டினாங்க. இப்போவும் வந்து இடிக்கிற சூழல் ஆகி போச்சு. பாவம், என்ன பண்ணுறது, ஏதோ கொஞ்சம் தான் மிஞ்சிருக்கும் போல இருக்குது. ஏதோ இங்கே இடதுபுறம் தெரியுது இல்லைங்களா, இந்த உழவு பணி செஞ்சுருக்கிற இடம், கிட்டத்தட்ட இந்த இடமும் காலியாக போகுது. இவங்க இன்னும் காலி பண்ணாமல் இருக்கிறாங்க.
என்ன அந்த நிலம்லாம் அப்படியே விட்டு தேவையான மரத்தெல்லாம் வெட்டி விற்றுவிட்டு போக வேண்டியது தான். அப்புறம் அந்த வீடெல்லாம் காலி பண்ணிட்டு போக வேண்டியது தான். சரி போட்டோம். என்னமோ ஒன்று, இது வந்து நாட்டின் வளர்ச்சிக்காக மக்கள் வந்து தியாகம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எது என்னவோ இந்த வழியில் தாங்க இரு பக்கங்களும் சர்வீஸ் ரோடு வரப்போகுது, நடுவில் மேம்பாலம் வரப்போகுது. ஒரு மிகப்பெரிய திட்டம் விரைவில் வந்து நடக்க போகுது. இதோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அந்த முட்டுக்கள் தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் போகுது அந்த ரோடு. அகலம் அவ்வளோ அகலம். அந்த மஞ்சள் கோடு போட்டிருக்காங்க பாருங்க தார் சாலையில், அந்த வரைக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த பகுதி தான் ப்ராஜெக்ட் வந்து முடிகிற இடம். அதாவது நம்ம தருமபுரியிலேருந்து வரும்போது ஆரம்பித்த இடத்த பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேருந்து இவ்வளோ தூரம், அதாவது இந்த ரயில் ரோடு ஒன்று போகும் பாருங்கள், சேலத்துலேருந்து தொப்பூர் போகிற ரயில் ரோடு பக்கத்தில் போய் தான் இந்த ப்ராஜெக்டினுடைய முடிவு வந்து எண்டு பாயிண்ட் வந்து இருக்குது. இந்த அளவுக்கு நடக்குது. இது கூடிய விரைவில் ஆரம்பிக்கிறாங்க. 2029 அல்லது 30க்குள்ளே முடிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பெட்டியில் தெரிவிங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.